அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கார்த்திகை மாதத்துடைய சக்தி வாய்ந்த தீப வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. கார்த்திகை மாதம்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதம். சிவனுடைய வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு, இப்படி எல்லா தெய்வத்துக்கான வழிபாடும் இந்த மாதம்தான். அதே மாதிரி தான் தீப வழிபாடுகளும். நம்ம எல்லா நாட்களிலுமே தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷம். இருந்தாலுமே நம்ம செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு இல்லாட்டி இந்த பரிகாரம் கூட நினச்சிக்கலாம். இந்த ஒரு தீப வழிபாடானது நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினா போதும், வருடம் முழுவதுமே நமக்கு பலவிதமான நன்மைகளை நிச்சயம் பெற்றுத்தருங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நம்ம தீப வழிபாடு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வேற ஒன்றும் இல்லைங்க, முந்நூற்றி அறுபத்தைந்து திரி தீப வழிபாடு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் தீபத்துடைய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்கிறோம். எதற்காக இப்படி தீபத்துக்கு வந்து இந்த மாதம் முழுக்க நம்ம இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஒளி வடிவமாக தோன்றியது இந்த கார்த்திகை மாதத்துடைய திருக்கார்த்திகை நாளில் தான். அதனால தான் நமக்கு வந்து இந்த கார்த்திகை முழுவதும் அக்னிப்பிழம்பாய் தோன்றிய அந்த சிவபெருமானை வந்து வேண்டி நம்முடைய வீட்லேயும் சரி நம்முடைய கோவில்களையும் சரி இப்படி தீப வழிபாட்டை கார்த்திகை மாதம் முழுக்க நம்ம அப்படி செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு வந்து இந்த தீபத்தால் ஆன எல்லா விதமான தோஷங்களும் போகும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்கிற ஒரு ஐதீகம். ஒரு வீட்டில் நம்ம எல்லா நாளும் வருடம் முழுவதுமே நம்மளால் விளக்கு ஏற்ற முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. பெண்களுக்கான பீரியட்ஸாக இருக்கலாம், இல்லை வீட்டில் நம்ம இல்லாமல் போயிருக்கலாம், வெளியூருக்கு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பற்பல காரணங்கள் நம்முடைய குடும்பத்தில் இப்படி வருடம் முழுவதுமே இப்படி தீபம் ஏற்ற முடியாது. அப்படி இந்த மாதிரி தீபங்கள் வந்து நம்ம டெய்லி ஏற்றணுங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ள விதி. அப்படி வருடம் முழுவதுமே நம்மளால் ஏற்ற முடியாது. அதனால் ஏதாவது ஒரு தோஷங்கள் நமக்கு வருங்கிறதுனால தான் இது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை நம்ம அதுவும் கார்த்திகை மாதத்தில் இப்படி முந்நூற்றி அறு அறுபத்தைந்து அந்த திரிகளையும் கொண்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றினா வருடம் முழுவதும் இந்த நீங்கள் தீபம் ஏற்றினா உங்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்களை இந்த ஒரே ஒரு தீபமே நமக்கு கொடுத்துருங்க. அதனால் அதுவும் இந்த கா மற்ற மாதத்தில் நம்ம இது மாதிரி தீபம் ஏற்ற மாட்டோம், கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் ஏற்றுவோம். அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் இது மாதிரியான விசேஷமான முந்நூற்றி அறுபத்தைந்து திரியை வந்து நம்முடைய வீடுகளையாக இருக்கட்டும் கோவில்களையாக இருக்கட்டும் நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நமக்கு எப்படிப்பட்ட அந்த சர்வ தோஷங்களும் எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்கிது, ஆன்லைன் ஷாப்பிங், பூஜா ஸ்டோர்ஸு அப்படி. அதாவது இந்த டைம் தான் இதுக்கு சீசன், கார்த்திகை மாதம் மட்டும்தான் சீசன். அதனால் எல்லா கடையில் போய் கேட்டாலுமே உங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு திரி தீபம் தாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து வீட்டிலேயே கூட முந்நூற்றறுபத்தஞ்சு திரி அப்படி ஒன்றா போட்டு வச்சு நம்ம அப்படி ஃபுல்லாக கட்டி ஒரு பெரிய திரி மாதிரி போட்டு அப்படி பண்ணுவாங்க. உங்களுக்கு அப்படி செய்ய முடியும், நேரம்லாம் இருக்குது, எங்களுக்கு பொறுமை இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக வீட்டிலே பண்ணலாங்க. அப்படி முடியல, எங்களுக்கு அதெல்லாம் கரெக்டாக பக்குவம் வரல அப்படிங்கிறவங்க நீங்கள் கடையில் போய் அதிகபட்சமாக ஒரு ஐம்பது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா அவ்வளோதான் இருக்கும். அது மாதிரி ஒரே ஒரு இது திரி மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு திரி எவ்வளோ நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கணவருக்காக ஏற்றலாம், இல்லாட்டி குடும்ப நன்மைக்காக ஒருத்தருக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி கணவன் மனைவிக்காக அப்படி ரெண்டு தீபங்கள் ஏற்றலாம். இப்போ குழந்தைங்களாம் இருக்காங்கம்மா, அப்படி அவங்களுக்கும் ஏதாச்சும் தோஷம் ஆயிருமோன்னு எங்களுக்கு மனசுக்குள்ள இதாக இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்காகவும் கூட தாராளமாக ஏற்றிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு தீபம் மட்டுமே நமக்கு போதுங்க. என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இப்போ எல்லாருக்குமே நம்ம தீபம் ஏற்றுறப்ப எண்ணெய் பிடிக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கடைக்கு போயிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ திரி வேணுமோ எவ்வளோ பண்டில் வேணுமோ அதற்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க. இதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியதான ஒரு மண் அகல் வேணும். எதுவும் கூட உங்ககிட்ட வீட்டில் இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் அது மாதிரி சின்ன அகல் தான் இருக்குன்னாங்கிறவங்க பெரிய அகல் கடையில் போய் வாங்கிக்கோங்க. இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு பெரிய அகல் வாங்கிட்டு இந்த திரியை ஃபஸ்ட்டு நம்ம முன்னாடி, அதாவது ஏற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இந்த தீபம் ஏற்றுறது விசேஷம். நெய் வந்து உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க, ஆனால் கொஞ்சம் கூடுதலாக தான் பிடிக்கும். எண்ணெயாக இருக்கட்டும் நெய்யாக இருக்கட்டும் கொஞ்சம் நிறைய ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் வீட்டு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் நீங்கள் அதற்கு முன்னாடியே வச்சு திரியில் வச்சு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். அதற்கப்புறமேட்டு தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இப்போ வீட்டில் ஏற்றுறோம் அப்படிங்கிறவங்க இதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு இந்த வெறும் அகலாக வைக்காதீங்க, அடியில் ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த அகல் விளக்கானது நமக்கு கொஞ்சம் சூடு ஏற ஆரம்பிக்கும். சாதாரணமாக ஒரு திரி நம்ம ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினாலே நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக அகல் கொஞ்சம் டக்குன்னு சூடாகும் பார்த்தீங்களா. ஆனால் இது முந்நூற்றி அறுபத்தைந்து திரி, அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கரெக்டாக நான் அடியில் ஒரு பித்தளை தட்டோ ஒரு தாம்பாளமோ வச்சு அதற்கு கொஞ்சம் புஷ்பங்கள் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு அரிசி கோலம் போட முடியும் அப்படின்னா ஒரு அரிசி கோலம், இல்லாட்டி ஸ்டென்சில்ஸ் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அப்படி ஏதாவது ஒன்று சின்னதான ஒரு கோலம் போட்டு அதற்கு மேலே இந்த ஒரு விளக்கை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு இந்த முந்நூற்றறுபத்தைந்து திரி தீபத்தை நம்ம ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து கார்த்திகை மாதத்துடைய எல்லா நாட்களும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், பௌர்ணமி நாட்கள், திருக்கார்த்திகை, இப்படி எல்லாமே ஏற்றலாம். ஆனால் இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆகுது, இல்லை அந்த டைமில் எங்கேயாச்சும் வெளியூர் போகிறோம், இல்லை பதிவை தான் நம்ம தாமதமாக தான் பார்க்குறோம். அப்போ டக்குன்னு நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங் ஆகும், ஐயோ என்னடா இது நாலுங்கிழமையுமா இவ்வளோ ஒரு விசேஷமான தீபத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணும். அதனால தான் இதை வந்து நம்ம முன்கூட்டியே இந்த பதிவை கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாதத்துடைய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இப்படி எந்த நாட்களாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுள், இல்லை நீங்கள் ஒரு பெரிய விசேஷமான கோவிலுக்கு கூட நீங்கள் போகலாம். அப்போ கூட நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு இது எல்லா பொருட்களையும் நீங்கள் முன்னாடியே வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் கோவிலில் போய் விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கண்டிப்பாக தருங்க. அப்படி இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுறவங்க உங்களுடைய துளசி மாடம் இருந்ததுன்னா அதற்கு முன்னாடி தீபம் ஏற்றுறது விசேஷம். இல்லாட்டி சுவாமி ரூமில் நம்ம ஏற்றலாம். ஆனால் ஏற்றுறப்ப மட்டும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே ரொம்ப அப்படியே என்ன அந்த நெருப்பானதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரிங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக கொழுந்து விட்டு எரியும். அப்போ மட்டும் கொஞ்சம் பக்குவமாக நம்ம வந்து அந்த கூடவே இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிறதுங்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த தீபம் நம்ம ஏற்றுனதுக்கு அப்புறமேட்டு திருப்பி கொஞ்சோண்டு போய் எண்ணெய் விடுறது, திருப்பி அந்த திரியை சரி பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். ஒரு முறை நீங்கள் எண்ணெய் ஊற்றி இப்படி தீபம் ஏற்றுனா அதோடு நீங்கள் விட்டுருங்க. தீபம் வந்து தானாகவே மலையேறட்டும். இப்படி நம்முடைய வீட்டில் இது மாதிரி இல்லை கோவில்களில் இந்த தீபங்கள் ஏற்றி வழிபடுறதுனால வருடம் முழுவதுமே நமக்கு ஏதாச்சும் ஒரு தீபத்தினால் ஆனால் ஏதாவது தோஷங்கள் கூட இருந்தால் கூட எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி செய்கின்ற ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடு தான் முந்நூற்றறுபத்தைந்து திரி தீ தீப வழிபாடு. அதே மாதிரி இந்த ஒரே ஒரு நாள் நம்ம ஏற்றுற இந்த விளக்கு வந்து வருடம் முழுவதும் ஒரு விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த எல்லா புண்ணிய பலன்களும் எல்லா யாகங்கள் செய்த பலன்களும் அதுவும் இந்த கார்த்திகை மாதம் நம்ம ஏற்றுறப்ப நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு எங்கேயாச்சும் சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க போகிறப்ப கொஞ்சமாக பச்சரிசி வெல்லம் கலந்த அந்த ஒரு கலவை எடுத்துகிட்டு எங்கேயாவது மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு வந்து நம்ம இப்படி கலந்து உணவாக கொடுத்தாங்கன்னா நமக்கு வருடம் முழுவதுமே அன்னதானம் கொடுத்ததற்கான பலனும் கிடைக்கும். அதனால் நிறைய பேர் இந்த கார்த்திகை மாதம் அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்காச்சும் நம்ம போவோம் பிரதோஷத்துக்கு, திங்கட்கிழமைக்கு. அப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறவங்க இப்படி பச்சரிசியும் வெல்லமும் கலந்து மரத்துக்கு கீழே மட்டும் நீங்கள் இப்படி போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம ஏ நம்ம வீட்டிலையோ சரி கோவில்களையோ நம்ம தீபம் ஏற்றுறப்ப சிவனுடைய சகலவிதமான ஐஸ்வர்யங்கள், சகலவிதமான வந்து அனுகிரகங்கள் இது எல்லாமே கிடைக்கும். வருடம் முழுவதுமே சிவபூஜை பண்ணி நம்ம ஒரு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அது எல்லாமே இந்த ஒரு தீபம் ஏற்றினா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயமாக சகல தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் நல்ல ஒரு சந்தோஷம், ஐஸ்வர்யங்கள், ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக குடும்பம் இருக்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான தீப வழிபாடு நிச்சயமாக உதவுங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் ஏற்ற மறக்காதீங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்க. என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.